வணக்கம் நண்பர்களே, நான் சக்தி நாணயம் சேனல் உங்கள் உமா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அமோக ஆதரவு கொடுத்துட்டு வர்ற உங்களுக்கு முதல்ல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ரவீந்திரநாத் தாகூர் நினைவு நாணயம். அவர் பிறந்து 100 150 வருஷத்தை கொண்டாடுற விதமாக அடிக்கப்பட்ட நாணயம். 2011இல் 4 மினிட்லேயும் இதை அடித்தாங்க. அதாவது கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா, மும்பை, இது 4லேயும் அடித்தாங்க. அதே வருஷத்தில் அடிக்கப்பட்ட பொதுவான வகை நாணயம், அதாவது 2011லேருந்து 17 வரைக்கும் 5 ரூபா நாணயம் அடித்தாங்க. 2011 ஹைதராபாத் மின்ட்டில் அடிக்கப்பட்ட அந்த லயன், இந்த லயன் இந்த ரவீந்திரநாத் தாகூர் ஹைதராபாத் மின்ட்டில் தவறுதலாக மின்ட் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ரேரான மியூல். உங்கள் கைக்கு வந்தால் எடுத்து வைங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மியூலு ஸ்டீலில் அடித்த 2 ரூபா காயினு. இது வந்து 2011லேருந்து 19 வரைக்கும் அடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதே ஸ்டீல் காயின் 1 ரூபாய் நிக்கல் பிராஸில் 2011லேருந்து 19 வரைக்கும், இப்படி மூணுமே வந்து அந்த வருஷங்களில் அடித்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா 2011லேருந்து 17 வரைக்கும் இந்த மின்ட்டில், இந்த லைனில் ஹைதராபாத் மின்ட்டில் அடிச்சிருந்தாங்க. 2018-19 இந்த லைன் அடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா 2018 ஹைதராபாத் மின்ட்டில் பாருங்களேன், ஹைதராபாத், ஓ சாரி, ஹைதராபாத் மின்ட்டு கிடைக்கல, அதனால் நொய்டா மின்ட்டு வச்சுருக்குறேங்க. ஆனால் இதே லைன் தான், சாரி. இந்த லைனுக்கு பதிலாக இது மின்ட் பண்ணியிருக்காங்க.
இதுதாங்க மியூலு. 2017 வந்திருக்கக்கூடிய இந்த லயன் வந்து 2018 வந்திருக்கிறதால இது வந்து மியூல். இது வந்து சாதாரண காயினுங்க. 2018 கிடைக்கல ஹைதராபாத் மின்ட்டு, அதனால் இதை காட்டியிருக்கிறேன். ஆனால் லயன் ஒன்று தான், பார்த்துக்கோங்க. சரிங்க, அடுத்ததாக நம்ம அதே ஸ்டீல் காயினு ப்ளஸ் காயினு 2005 ஹைதராபாத் மின்ட்டில், ஹைதராபாத் மின்ட்டு 2005 பாருங்களேன். இது வந்து இதுவும் ஒரு நினைவு நாணயம்தான். சாரி சார், இது வந்து ஒரு பொதுவான வகை தான். இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய 4 திசைகள்லையும் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒன்று அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக அடிக்கப்பட்டது தான் இந்த நாணயம். இது 2005, 2006, 2007ன்னு 3 வருஷமும் அடித்தாங்க. 2005 அடிச்சிருக்கக்கூடிய 2007 அடிக்க வேண்டிய இந்த இது ஓ சாரி 2007 அடிக்க வேண்டிய இந்த ப்ளஸ் சிம்பிள், பெரிய சிம்பிள் 2005 முன்கூட்டியே மின் பண்ணிட்டாங்க. பாருங்களேன், இதுதான் ஒரிஜினல். நார்மலு, இது மியூலு. நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். 2007 இது மியூலு, 2005 இது மியூலு. பாருங்களேன். பாருங்க, நல்லா பார்த்துட்டிங்களா? சரிங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது 1988 வெளிவந்த பொதுவான வகை 1 ரூபா நாணயம். இது வந்து காப்பர் நிக்கலால் ஆனது. 4 மின்ட்லேயும் இதை மின்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நொய்டா, ஹைதராபாத், கல்கத்தா, மும்பை அப்படின்னு 4 மின்ட்லேயும் மின்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மியூல் டைமண்ட் மின்ட்டில் வந்திருக்கு.
இது 1982லேருந்து 91 வரைக்கும் நார்மலாக எல்லா மின்ட்லேயும் வந்திருக்கு இந்த லைனு. இது வந்து 1988ல் 8, 9, 1988, 89, 90, 91இல் இது வந்து மும்பை மின்ட்டில் வந்திருக்கு. மும்பை, நொய்டா இது ரெண்டு மின்ட்லேயும் வந்திருக்குது. இது வந்து நார்மல் லயன். இதுதான் டைமண்ட் மின்ட்டில் மியூல். பாருங்கள், ரெண்டு லைனுக்கும் வித்தியாசத்தை பாருங்களேன், தெரியுதுங்களா? ஓகே, அடுத்ததை பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நாம் இது வரைக்கும் 4 வகை மியூலை பார்த்தோம். இன்னமும் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் நிறைய பார்ப்போம். உங்களுக்கு நிறைய தகவல்களை சொல்ல வேண்டியிருக்கு. காயினை பற்றி உங்கள்கிட்ட நிறைய பேசணும். அதனால் இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாருக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். பாய்.